ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து மாறனுக்கு எப்படியாவது வந்து ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரிக்கு ஒரு கடை வரவும் அப்போ அந்த கடைக்கு இவ்வளோ ரூபா தேவைப்படுது அப்படின்னு மாறன் வந்து ராகவிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படியாவது இந்த கடையை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தோம்னா அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஆட்டோ ரேஸ் நடத்த போகிறதா வந்து அவங்களுக்கு வந்து தகவல் வரவும் உடனே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ வீரா வந்து தன்னுடைய பேரை கொடுக்கும்போது அப்போ கூட இருக்கப்பட்ட அந்த ஆட்டோக்காரங்க வந்து அதெல்லாம் முடியாது, பெண்கள்லாம் அந்த மாதிரிக்கெலாம் வந்து ஆட்டோ ரேஸில் கலந்துக்க கூடாது, இது வரைக்கும் அந்த மாதிரிக்கு நடந்ததும் கிடையாது, அதனால இது எனக்கு தான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் ரூல்ஸ் வந்து அதில் எழுதியிருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அது நடத்தப்பட்டவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் கலந்துக்கிட்டதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாதுமா அப்படின்னு அவங்க சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து தன்னுடைய பேரை கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க கூட இருக்கப்பட்ட அந்த ஆள் வந்து கண்டிப்பாக வந்து இவங்க போட்டியில் வந்து இது அதாவது பேர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் யாருமே கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா வந்து கூட இருக்கப்பட்டவங்களாம் கேட்கும்போது அவங்களும் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கும்போது ஒருத்தர் மட்டும் இந்த மாதிரிக்கு விதாண்டவாதமாக பேசிட்டு இருக்கவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, எப்போவுமே எங்கள் அண்ணன் தானே போட்டியில் ஜெயிச்சுட்டு இருப்பாரு, இந்த தடவை எங்கள் அண்ணன் இல்லை, அதனால ஈஸியாக ஜெயிச்சுட்டுலான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, ஆனால் நான் வந்ததுமே என்னை பற்றி நீங்கள் பயந்துட்டீங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே அவருக்கு கோவம் வந்துடுது. அப்படியே நீ சொல்லிட்டு இருக்கிற, கண்டிப்பாக நான் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டுதேன், என்னை வந்து நீ ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படியே அதை தான் பாத்திரலாம் அப்படின்னு வீரா வந்து சவால் விடவும் அப்புறமா பார்த்தோம்னா வீரா வந்து இந்த போட்டியில இருந்து கலந்துக்கிட்டுதாங்க. அப்போ எல்லா ஆட்டோக்காரங்களுமே வந்து ரேஸுக்கு வந்து தயாராயிரவும் வீரா வந்து கலந்துக்க போகும்போது கரெக்டாக வந்து ஆட்டோவை வந்து அவங்க ஓட்டுறதுக்காக எடுக்கவும் அப்போ வந்து மாறன் வந்துருந்தாங்க. என்ன மாறா நீ வந்துட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா என் பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவும் சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேஸ் ஆரம்பிச்சிருது. அப்போ வீராட்ட வந்து மாறன் வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்க. இந்த பக்கமா போ அந்த பக்கமா போன்னு அவங்க சொல்லி சொல்லி ஹெல்ப் பண்ணவும் வீராவும் போட்டியில வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த பரிசு கிடைக்கவும் வீரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள எதிர்த்து வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தாங்களா ஒருத்தவங்க வந்து சவால் விட்டாங்களா, அவங்க மூஞ்ச தொங்க விட்டுட்டு போறாங்க. வீரா ஜெயிச்சுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எரிச்சலோட போறாங்க. வீராவும் வந்து மாறனும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரவும் அப்ப வீரா வந்து இந்த போட்டியில ஜெயிச்சதை வந்து கேட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு விஜி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீரா என்ன எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாள், அவ எப்படியாவது வீட்டை விட்டு போனா கூட அவ வந்து தோத்து போயிடுவான்னு சொல்லி நினைச்சோம்னா அப்பவும் கூட அவ ஜெயிச்சிருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து மாறன் வந்து அவங்க சொல்றாங்க, எனக்காக தான் வீரா அந்த போட்டியில ஜெயிச்சு அவ வந்து பரிசை வந்து அவ வென்றிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அடுத்து இதை பார்த்துட்டு ராமச்சந்திரன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ வீரா இருக்கிற தைரியத்துல தான் நான் மாறன் வந்து தனியாக போனதுமே நான் சந்தோஷப்பட்டேன், மாறன் வந்து அடுத்த நிலைமையில அவன் வந்து உயர்ந்து வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை விஜி கேட்டால் ரொம்பவே ஆத்திரத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து ஒரு கடை பார்த்துருக்குறாங்களா, அந்த கடைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக வீராவும் மாறனும் அங்கேருந்து கிளம்பி போகவும் அப்போ பார்க்கும்போது ராமச்சந்திரன் வந்து அந்த கடை ஓனர்கிட்ட பேசுகிறாங்க.
எக்காரணத்தை கொண்டு இந்த கடையை நீங்கள் வேற யாருக்கிட்டையுமே கொடுத்துடக்கூடாது, என் மகனுக்கு தான் கொடுக்கணும், என் மகனும் மருமகளை தான் அந்த கடையை நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து கடைக்கு ஏதாவது வந்து கூடுதலாக அட்வான்ஸ் ரூபாய் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், நானே தரேன். ஆனால் அதுக்காக என் பையனுக்கு நீங்கள் வந்து கடை தரமாட்டேன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கவும், என்ன சார் நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறீங்க, மாறன் தம்பி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் சொல்லலாமா, மாறன் தம்பி எவ்வளோ ரூபா கொடுக்குறாரோ அந்த ரூபாயை வாங்கிக்கிட்டு நான் அவருக்கு நான் அந்த கடையை கொடுத்துருது அப்படின்னு சொல்லவும் ராமச்சந்திரன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனுக்கும் வீராவுக்கும் அந்த கடையை அவங்க கொடுக்கவும் அவங்களும் ரூபாயை கொடுத்து அவங்க வந்து அந்த கடையை வந்து அவங்களுக்கு வந்து வாங்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கடையை நடத்துறதுக்காக உள்ள எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு வள்ளி வந்து வீராவை கூப்பிடுறாங்க. இப்போ வீராவும் என்ன சொல்லுங்க வள்ளியம்மா அப்படிங்கும்போது, வீரா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன், இந்த குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனை வந்துருச்சுது, ஆனா அது இப்போதான் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு, அதுவும் ஒன்னாலதான். இதே மாதிரிக்கே இந்த குடும்பம் அடுத்தது சந்தோஷமான ஒரு விஷயங்களை தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் வீராவும் சிரிச்சுக்கிட்டு போறாங்க. வீரா நான் உன்னை வந்து எவ்வளோ திட்டி இருக்கிறேன், ஆனா அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத அப்படிங்கும்போது, என்ன வள்ளியம்மா நீங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்களை அப்படிலாம் நினைச்சிருக்கேனா என்ன அப்படின்னு வந்து வீரா சொல்லிட்டு போகவும் இதை வந்து விஜய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது என்னது புது கதையா இருந்துட்டு இருக்குது, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த வீராவை பார்த்தாலே இவ முகத்தை சுழிச்சுக்கிட்டு போவா இந்த வள்ளி, இப்ப என்னன்னா வந்து வீரா அந்த போட்டியில ஜெயிச்சு மாறனுக்காக ஒரு கடையெல்லாம் வாங்கி கொடுத்ததும் தன்னுடைய மருமகனோட வாழ்க்கையை வந்து உயர்த்ததுக்காக இந்த மாதிரிலாம் வீரா செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வள்ளி வந்து வீராவை தலையில தூக்கி வச்சுலாம் ஆடிக்கிட்டு இருக்கிறா, இது நடக்க விடக்கூடாத, இது நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என் தங்கச்சி வந்து இந்த போட்டியில ஜெயிச்சது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அந்த மாறனுக்காக வந்து அவ இந்த மாதிரிக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இந்த கடையை வாங்கி கொடுக்கறது நினைச்சாதான் எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்னு வந்து கண்மணி வந்து அவங்க விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கிறீங்க, வீராக்கா மாறனுக்காக தானே வந்து மாறன் மச்சானுக்காக தானே இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றாங்க, அதை நினைச்சு நீங்க சந்தோஷம் தானே படணும் அப்படிங்கும்போது நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா மாறனுக்காக வீரா இந்த மாதிரிக்கெல்லாம் செய்யறதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, எங்க அண்ணனோட நிலைமைக்கு இந்த காரணமே இந்த மாறன் தான், ஆனா அவன் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்றதுக்காக என் தங்கச்சி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காள, அது நினைச்சாதான் எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து விஜய் வந்து சொல்றாங்க, அக்கா அப்போ உங்களுக்கு இதுல கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்லையா அப்படிங்கும்போது எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு கண்மணி வந்து சும்மா நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து விஜய் நம்பியிருந்தாங்க. ஆமாக்கா நீங்க சொல்ற மாதிரி கரெக்டு தான், மாறன் மச்சா இந்த கடையை வச்சு நடத்தக்கூடாது, எனக்கும் அதுதான் விருப்பம், அது மட்டும் இல்லாம வள்ளியம்மா பார்த்தீங்களா இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கண்மணி வந்து ஓஹோ நம்ம போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருது, அதனாலதான் அவ மனசுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணலாம் விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அக்கா கொஞ்சம் இருங்க, எப்படியாவது நம்ம இதை வந்து நடக்க விடாம பண்ணணும், நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி விஜய் நீயும் யோசனை பண்ணு நானும் யோசனை பண்றேன், எப்படியாவது இந்த கடையை நடத்த விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அந்த கடையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சதுமே அந்த போர்டெல்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. அந்த போர்டில் பார்த்தோம்னா வீரா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வீரா வந்து என்ன மாறா ஏன் பேரை போட்டு வச்சிருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த கடைக்கு ஓனர் நீ தானம்மா, அதனால தான் உன் பேரை போட்டு வச்சிருக்கிற அப்படிங்கவும்
அப்போ வீரா சொல்கிறாங்க, இல்லை மாறா, ஒன்று மாமா பேர் இல்லைன்னா அத்தை பேரோ போடணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து மாறன் சொல்கிறாங்க, எனக்கு வந்து எல்லாமே எங்கள் அம்மா தான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அப்புறமா என்னை ஒரு மனுஷனாக மதிக்க ஆரம்பித்து என்னை இந்த அளவுக்கு நீ வந்து உயர்த்துதுன்னா அது நீ தான், அதனால தான் உன் பேரை நான் போட்டிருக்கிறேன், இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து எப்படியாவது கடை நடத்தக்கூடாதுன்னு திட்டம் போடுறாங்க. என்ன நடக்குன்னு பார்க்க.